ஆனால் நல்ல சாங்ஸு, ரெண்டு மூணு பாட்டு, மூணு பாட்டு நல்லா இருக்கு. அது என்னன்னா கிறிஸ்டினோட இது வரலாறு. அது மாதாவோட லைனு, மாதாவோட லைனு. அதாவது மாதா கூட அமைச்சி ஒரு வார்த்தை. அது என்ன பொறுமையாக பார்த்தீன்னா உனக்கோட சாந்தம் தெரியும். அந்த சாந்தம் வந்து யாருக்கும் தெரியாது. ஆனால் உக்காந்து பார்த்தா தான் அவங்க கிளியரியாக தெரியும், பேச முடியும். இது யாருக்கும் வந்து விஷயம் தெரியாது. இதுதான் வாழ்க்கை. வாழ்க்கைன்றது நல்ல இதுதான். ஏன்னா அந்த திருட்டு கும்பல் ஒன்று பிடிக்கிறாங்க. ஒரு கொள்ளடிக்கும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த காட்டுக்குள்ளே இவ்வளோ விஷயம் இருக்குது. அவன் வந்து உள்ளுக்குள்ளே உட்காந்து பேசினுக்கிறான். யாரு? ஒரு சாமியார். அந்த சாமியாருக்கு அவனை பிடிக்கணும். இவனுக்கு எத்தனை கும்பல் வருது, பொட்டி பொட்டியா வருது, கடத்தல் மாதிரி. அந்த கடத்தலுக்கு யார் காரணம்? எல்லாம் அந்த சாமியார் தான். இங்க பேய் இருக்குது, பேய் இல்லை, பேய் இருக்குது, பேய் இருக்குது. அது யார் சொன்னது? அவன் பொருளை கலப்பி போடுறான். அந்த பொருளை கலப்பி விடுறது யாரு? இவன். இவன் வேலை தான். அந்த சாமியாரை பிடிக்கிறது ஒரு போலீஸ்காரன். அதை அழகா பிடிச்சி கண்டுபிடிச்சி ரிலாக்ஸ் பண்றான்.